நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கழட்டி விட்ட திமுக கதறும் துரைமுருகன். அறுபது ஆண்டு கால அரசியல்வாதிக்கு நேர்ந்த கொடுமையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதோட திமுக ஒரு குழுவை போட்டிருக்குது. அந்த குழு சர்ச்சை ஆகியிருக்கிறது. இந்த குழுவுக்கும் கழட்டி விட்ட திமுக என்ற வாசகத்துக்கும் தொடர்பு இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். அதோட நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடல் நல கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. அவசர அவசரமாக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அவர் நீதிமன்ற காவலில் சிறைக்கூடத்தில் இருக்கிறாரு. சிறைக்கூடத்தில் கூட வந்து முதலுதவிக்காக மருத்துவமனைகள் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி ஸ்டான்லி மருத்துவமனைக்கு நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களை அழைத்து சென்றிருக்கின்றார்கள். அவருடைய உடலுக்கு என்னாச்சு எல்லாவற்றையும் பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பது தொடர்பாக நம்ம மூத்த திமுகவினுடைய உறுப்பினராகவும் திமுக கட்சியினுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் என்ன சொல்றாருன்றதை ஒரு நிமிஷம் கேட்டுவாங்க.
துறை அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க போறதா அமைச்சரவையில மாற்றம் செய்யப்பட்டு அதுல துணை முதல்வர் பதவி கொடுக்கறதா ஒரு
அங்கிங்காதபடி எங்கும் ஒலிக்கிறது. முடிவெடுக்க வேண்டியவர் முதல்வர்.
அவர் வந்தார் துணை முதல்வராக வந்தா உங்களுடைய நிலைப்பாடு எப்படி சார்?
என்ன நிலைப்பாடு?
அதாவது உங்களுக்கு
நான் முறையா கட்சியில் வளர்ந்தவர், கட்சியினுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டவர். என்னுடைய தனிப்பட்ட மரியாதைகளை விட கட்சியினுடைய நோக்கு, பலம், சக்தி தான் நான் எதிர்பார்க்கிறவன். காரணம், என்னுடைய வாழ்க்கையில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி வளர்ச்சிக்காகவே அர்ப்பணித்தவர். எனவே என் என் வளர்ச்சி என் குடும்ப நிகழ்ச்சிகளை விட கட்சி பெருசாக கருதுகிறவன். மட்டுமா?
துரைமுருகன் அவர்கள் என்ன சொல்றாரு? அகிலம் முழுவதும் எதிரொலிக்கிறது அப்படிங்கிறார். அகிலம் முழுவதும் எதிரொலித்தா கூட நம்ம துரைமுருகன் அவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்ல மாட்டார் போல இருக்குது. ஏன்னா அந்த பேட்டியை நன்றாக கூர்ந்து கவனிங்க. எந்த இடத்திலும் சரி துணை முதலமைச்சர் பதவி என்றோ உதயநிதி ஸ்டாலின் என்றோ பேசவே மாட்டார். தன்னுடைய பெருமை, தான் கட்சிக்காக எப்படியெல்லாம் உழைச்சி எப்படியெல்லாம் வளர்ந்தேன் அப்படின்ற விஷயத்தை தான் சொல்லுவார். குறிப்பாக அந்த பேட்டியை நீங்கள் சுருக்கி பார்த்தீங்கன்னா, நான்லாம் கட்சியில் படிப்படியாக வளர்ந்தையா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஒழுக்கமாக கட்சியில் வளர்ந்தேன் என்றால் ஒழுக்கங்கெட்டு கட்சியில் யார் வளர்ந்தாங்க அதை முதல்ல கேட்கணுமா இல்லையா? படிப்படியாக வளர்ந்தேன் என்றால் யார் குறுக்க புகுந்து அசுர வளர்ச்சி அடைஞ்சது அதையும் கேட்கணுமா இல்லையா? ஏயா துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் துணை முதலமைச்சர் பதவி வேணா வேணும்னா கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அடுத்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
துணை முதல்வர் இந்த பதவிங்க வரும்போது வந்து அது உங்களுக்கான வாய்ப்பு தரதுல வந்து எதிர்பார்ப்பு இருக்குண்ணா எல்லாருக்குமே, கட்சிக்காரங்களுக்கும். அது கொடுத்தா என்ன உங்களுடைய எதிர்பார்ப்பு சார்?
கட்சி தானப்பா.
கொடுத்தா யார் தான் வேணாம்.
இல்லைண்ணா, அந்த உங்களுடைய
அப்படியே இல்லை, நிர்வாகம் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டியது. இது கூட்டு கூட்டு மந்திரி சபையாக கூட்டு இதில் நாங்கள் இயங்க இயங்குவோம். தலைவர் என்ன முடிவெடுத்தாலும் சாதகம் பாதகம் அது வந்து போகலாம்.
புதிய தலைமுறையில் வந்தது தான். என்ன சொல்கிறார் துரைமுருகன்? துணை முதலமைச்சர் பதவி உங்களுக்கு வரணும்னே, கட்சிக்காரங்க எல்லாரும் எதிர்பார்க்குறாங்கண்ணே அப்படின்னு செய்தியாளர் கேட்கின்ற போது என்ன சொல்கிறார்? கொடுத்தா யார் வேணான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அமைச்சரவை என்பது கூட்டு பொறுப்பு, கட்சி நலன் சார்ந்து எல்லாரும் கூட்டு பொறுப்பாக சேர்ந்து இந்த முடிவை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கடைசி வரைக்கும் நம்ம துரைமுருகன் அவர்களுக்கு வந்து கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட ஆசைகள் இருக்குது. ஆனால் அந்த ஆசைகளை பொறுத்த வரைக்கும் அவரால் வெளிப்படுத்த முடியலை அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது. அதுலேயும் நம்ம முதலமைச்சர் ஐயா பொறுத்த வரைக்கும் துரைமுருகனை விட ஜூனியர் தான், இருந்தாலும் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தாங்கன்னா ஏற்றுக்குவேன் அப்படிங்கிறார். முதலமைச்சர் பதவி ஓகே, ஆனால் முதலமைச்சருக்கு கீழே துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா கூட ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லுகின்றாருன்னா என்ன அர்த்தம்? யோ போயா, திமுகவில் தலைவர் பதவி தான் பவர்ஃபுல்லு, அதையே விட்டு கொடுத்து பொதுச் செயலாளர் பதவியில் வந்து உட்காந்துருக்காரு. அப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் ஜூனியர் தெரியலையா? முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுத்து நீர்வளத்துறை அமைச்சர் என்ற ஒரு சிங்கிள் போர்ஷனில் வந்து உட்காந்துருக்கிறாரு, அது தெரியாதா? போயா போயா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. பொதுச் செயலாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் அதிகாரம் இருக்குது, எல்லா அறிவிப்புகளும் அவர் பெயரால் தான் வரும், முடிவு அவர் எடுக்கலனா கூட. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் துரைமுருகன் பெயர் தான் அடிபடும். அதே மாதிரி அமைச்சர் என்றால் தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம் அந்த துறை சார்ந்த விஷயங்களில். முதலமைச்சர்கிட்டயே போயிட்டு என் துறைக்கு இவ்வளோ நிதி கொடு அப்படின்னு கேட்கலாம். ஆனால் துணை முதலமைச்சர் பதவியை பொறுத்த வரைக்கும் வெறுமனே வந்து அரசாங்கம் ஒரு அரசாணை வெளியிடுவதன் மூலமாக உருவாக்கப்படுகின்ற ஒரு பதவி, அதுக்குன்னு எந்த விதமான சட்ட பாதுகாப்பும் கிடையாது. யாரையும் துணை முதலமைச்சர் என்ற போர்வையில் அதிகாரம் பண்ண முடியாது, எந்த முடிவும் எடுக்க முடியாது. இது கட்சியில் சீனியராக இருக்காங்க தெரியுமா, அவங்கள சமாதானப்படுத்துவதற்காக இல்லை கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலை தீர்ப்பதற்காக தடப்படுவது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணை முதலமைச்சர் பதவி. ஆனால் இன்னைக்கு கட்சிக்குள்ளே உட்கட்சி பூசல் இருக்கிறதா திமுகவில்னு பார்க்கின்ற போது ஏகப்பட்டவை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதான் துரைமுருகன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாகவே வெளிப்படுத்தியிருப்பார், கொடுத்தா யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா அப்படின்னு. இதில் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, அட துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படாதவர், தலைவர் பதவிக்கு ஆசைப்படாதவர், எப்போதும் நகைச்சுவாக பேசக்கூடியவர் துரைமுருகன், அப்படி பேசிட்டு போய்க்கிறாரியா விட்டு போங்கய்யா அப்படின்னு வந்து சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் கட்சிக்குள்ளே நம்ம நகைச்சுவையாக சொன்னாலும் சரி, சீரியஸாக சொன்னாலும் சரி, அது எவ்வளோ பிரச்சனையை கலப்பு என்பது நம்முடைய துரைமுருகன் ஐயாவுக்கு தெரியாதா?
ஏற்கனவே வந்து சட்டப்பேரவையில் அரசாங்கம் விற்கின்ற சரக்குல கிக்கு இல்லைன்னு சொல்லிவிட்டு அவர் எவ்வளோ வாங்கி கட்டினார். அதுவாது வந்து பார்த்தீங்கன்னா பொது பிரச்சனை, எதிர்கட்சிகள் விமர்சனம். ஆனால் கட்சிக்குள்ள கட்சியில் இருக்க அத்தனை பேருமே வந்து இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும், நம்முடைய உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக வர வேண்டும், நாடாளுமன்ற தேர்தலும் பிரச்சாரம் பண்ணி திமுகவுக்காக நாற்பது நாற்பது வெற்றி பெற்று கொடுத்தாரு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா களத்துக்கு முதலமைச்சர் வரலனா கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து திமுகவை வெற்றி பெற செய்தார். அதனுடைய அடிப்படையில் துணை முதலமைச்சராக வேண்டும், இளைஞர்களை இழுக்கின்ற சக்தியாக அவர் இருக்கின்றார், திமுகவுக்கு புது ரத்தம் பாய்ச்ச வேண்டும் அப்படின்னு துணை முதலமைச்சர் பதவியை அவர் கொடுக்கணும் என்று எல்லாரும் பேசிட்டு இருக்கின்ற பொழுது எனக்கு கொடுத்தா வேண்டான்னு யாராவது மறுப்பாங்களா என்று சொல்கிறாருன்னா, அதுவும் இல்லாமல் துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கா துணை முதலமைச்சர் பதவியா கொடுக்கட்டுமே அப்படின்னு வாய் திறந்து எங்கேயுமே சொல்லலை. இவருக்குள்ள ஆதங்கம் இருக்கிறது. கட்சிக்காக எத்தனை நாள் உழைச்சிக்கிட்டு இருக்கிறோமே, அது கட்சிக்காக உழைச்சுமா இல்லை ஒரு குடும்பத்துக்காக உழைச்சுமா என்ற சந்தேகம் அவருக்குள்ளே இருக்குது போல் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தா வேணான்னு என்ன சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு அறுபது ஆண்டு காலமாக அரசியல் இருந்துட்டு பெரியார், அண்ணா, கலைஞர் என்று கிட்டத்தட்ட நம்ம முதலமைச்சர் ஐயாவுடன் வந்து நான்கு தலைமுறை அரசியல்வாதியாக இருந்த பிறகும் கட்சிக்குள்ள அவரால் ஒரு சட்ட பாதுகாப்பு இல்லாத துணை முதலமைச்சர் பதவி கூட பெற முடியலன்னா அவருக்கு ஆதங்கம் இருக்கத்தானே செய்யும். ஸோ வெளியிலிருந்து எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்கின்ற பொழுது நம்ம துரைமுருகன் அவர்களை நல்லாவே கலாச்சி தள்ளியிருப்பார். அந்த அளவுக்கு தான் துரைமுருகனுடைய செல்வாக்கு திமுகவில் சரிந்து போய்விட்டு இருக்கிறது. அதை தான் மறைமுகமாக இன்னைக்கு கதற ஆரம்பிச்சிட்டாரு. எந்த அளவுக்கு சரிஞ்சு போயிருக்கு தெரியுமா? திமுகவில் ஒரு குழு போட்டிருக்காங்க. இந்த குழு ஏற்கனவே வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கும் போட்டாங்க. அந்த குழுவில் யாரெல்லாம் இடம்பெற்றார்களோ அதே ஆட்கள் தான் இப்போதும் இடம்பெற்றிருக்கின்றார்கள். புதுசாக யாரும் அந்த குழுவில் இடம்பெறலை. அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சர்ச்சையாச்சு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் குழு அமைச்சது. அன்றைக்கி யார் யாரை போட்டாங்க? ஏவா வேலு வட மாவட்டங்களுக்காக. ஆனால் அவர் ஒரு தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவர் ஏவா வேலு அவர்கள், ஒரு சின்ன சமூகம். ஆனால் வட மாவட்டத்தில் ரெண்டு பெரிய சமூகம் இருக்கிறது. ஒன்று வன்னியர் சமூகம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஆதி தமிழ்குடி பறையர் சமூகம். இந்த ரெண்டு சமூகத்தையும் பிரதிநிதித்துவம் படுத்துகின்ற மாதிரி யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளுகின்ற குழுவில் வந்து பார்த்திங்கன்னா போடலை. இப்போவும் அதே மாதிரி தான் வட மாவட்டங்களுக்கு ஏவா வேலு அவர்களை தான் போட்டிருக்காங்க. சென்னை சுற்று வட்டாரம் இருக்கு இல்லையா, அந்த பகுதிகளுக்கும் கிழக்கு மாவட்டம் என்று சொல்லப்படுகின்ற கடலூர் இது போன்ற இடங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஆர் எஸ் பாரதி அவர்களை போட்டிருக்காங்க. இந்த சென்னை சுற்று வட்டார பகுதியை கிழக்கு மாவட்டங்கள் என்று சொல்லப்படுகின்ற எல்லா பகுதியிலும் வந்து நாம் சொன்ன அந்த ரெண்டு சமூகம் மட்டும்தான் இருக்குது. வேறு சமூகம் பெருசாக எதுவுமே கிடையாது.
அதோட மேற்கு மாவட்டம், மேற்கு மாவட்டத்துக்கு யாருன்னே எனக்கு தெரியல. ஒருவேளை மத்திய மாவட்டத்துக்காக போட்டிருக்காங்களே கே நேரு அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா மேற்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அருந்ததியர் இருக்கிறாங்க, நாயுடுகள் இருக்கிறாங்க, முதலியார்கள் இருக்கிறாங்க. அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு வெள்ளாளர் சமூகம் என்று சொல்லப்படுகின்ற கவுண்டர் சமூகம் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் பிரதிநிதித்துவம் படுத்துக்கிற மாதிரி அந்த குழுவில் யாருமே போடல. ஸோ ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுப்பாளராக போட்டாங்க. ஆனால் இன்னைக்கு மேற்கு மாவட்டத்துக்கு தொடர்பே இல்லாத உதயநிதி ஸ்டாலினும், வடக்கு மாவட்டம் கிழக்கு மாவட்டத்துக்கு தொடர்பே இல்லாத நம்முடைய ஏவா வேலும் ஆர் எஸ் பாரதி அவர்களும் போட்டிருப்பது அந்த குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. கரெக்டாக தென் மாவட்டத்துக்கு நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்களை போட்டிருக்காங்க. அது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா முக்குலத்தோர் சமூகம் அங்கே அதிகமாக இருக்குது, நாடார் சமூகம், தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அங்கே இருக்குது. அவற்றிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவர்கள் பாகுபாடு இல்லாமல் வந்து அரசியல் செய்யக்கூடியவர். அவர் ஓகே, தென் மாவட்டத்தை சார்ந்தவர், அந்த பக்கம் அவரை போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் கிட்டத்தட்ட வட மாவட்டங்களில் ரெண்டரை கோடிக்கும் மேலானவர்கள் இருக்கிறாங்க வன்னியர்கள். ஆனால் அவங்களுடைய பிரதிநிதியாக ஒரு ஆள் வன்னியர் போல் நம்ம துரைமுருகன் அவர்களை போட்டுக்கலாமா இல்லையா? இதை வச்சு தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி கலாய்க்கிறார். திமுகவில் தேர்தலை எதிர்கொள்வதற்காக ஒரு குழுவை போட்டிருக்கிறதா சொல்கிறீங்க, ஆனால் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நம்ம துரைமுருகன் அவரை விட்டுட்டாங்களப்பா. அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் கட்சியில் சீனியர்களுக்காக மதிப்பு கிடையாது, யாருக்கு மதிப்பு என்பது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதங்கத்தை வாட்ஸ்அப் மூலமாகவே வந்து நம்ம துரைமுருகன் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றார். என்ன வெளிப்படுத்தியிருக்கார்? எனக்கு காலில் அடிபட்டிருக்குது, அதனால் அந்த குழுவில் இடம் பெறலை அப்படின்னு சொல்கிறார். ஆனால் ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய தொகுதிக்கு போய் நன்றி அறிவிப்பு கூட்டத்தெல்லாம் கலந்துக்கிறாரு துரைமுருகன். ஆனால் தேர்தல் பணிக்குழுவில் மட்டும் நம்முடைய துரைமுருகனுடைய பெயர் இல்லைன்னா எப்படி இருக்கும்? வட மாவட்டத்தில் அவருடைய சமூகத்தினர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக இருக்காங்க. ஆனால் துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்களில் கவுண்டர் பிரிவில் இருந்தால் கூட அவரும் வன்னியர் தான். அவர் மேற்கு மாவட்டத்துக்கும் சேர்த்து பார்த்தா கூட தப்பு கிடையாது. ஏன்னா கொங்கு வெள்ளாளர்களும் கவுண்டர் தான் சொல்லுவாங்க, வன்னியர்லையும் பெரும்பான்மையோர் பார்த்தீங்கன்னா கவுண்டர் தான் சொல்லுவாங்க. இந்த இரு குலத்தாரையும் சமாதானப்படுத்துவதற்கு துரைமுருகனையாவது போட்டிருக்கலாம். ஆனால் இந்த இரு குலத்தாரையும் திமுக புறக்கணித்து விட்டதாக நம்ம எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அதனால தான் பொதுச் செயலாளருக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழுவில் இடம் இல்லையே, அதனால தான் துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வாட்ஸ்அப்பில் கதறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நாமளும் சொல்லியிருந்தோம், கழட்டி விட்ட திமுக கதரும் துரைமுருகன் என்று. ஒரு தேர்தல் குழுவில் கூட துரைமுருகனுக்கு இடம் இல்லைன்னா அப்புறம் அவர் திமுகவில் அறுபது ஆண்டு காலம் வேலை பார்த்து என்ன பண்ணுறதுங்க? சரி, அதற்கு பிறகு நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து உடல் நல கோளாறு, நாளைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகணும் செந்தில் பாலாஜி அவர்கள். எதுக்கு தெரியுமா? அவர் மீது அமலாக்கத்துறையானது குற்றப்பத்திரிகையை வந்து ஆஹ் குற்றச்சாட்டை பதிவு செய்ய போகிறாங்க. நீண்ட காலமாக ஏதோதோ மனுக்கெல்லாம் போட்டு நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலதாமதம் செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் நேரில் ஆஜராகத்தான் வேண்டும் அப்படின்னு அல்லி அவர்கள் நீதியரசர் உத்தரவிட்டு விட்டார்கள். அதனால் நாளைக்கு செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் ஆஜராகணும். அமலாக்கத்துறையானது அவர் மீது குற்றச்சாட்டை பதிவு செய்யணும். அதற்கு பிறகு தான் விசாரணையானது வேகம் எடுக்கும். அப்படி விசாரணை வேகம் எடுக்கின்ற அந்த தருணத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் நிச்சயமாக அவருக்கான ஜாமீனை கேட்க முடியாது. வழக்கு நடந்துக்கிட்டு இருக்க இந்த தருணத்தில் உனக்கு எங்களுக்கு என்னத்துக்குங்க இடையில ஜாமீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வழக்கு தொடங்கிடுச்சுன்னா விசாரணைக்கு அதற்கு பிறகு செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கு முடிகிற வரைக்கும் சிறையில் தான் இருக்கணும். அதனால் ஒருவேளை குற்றச்சாட்டு பதிவு செய்வதற்கு நாம் ஏதாவது ஒரு வகையில் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருக்கலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு திடீர் உடல்நல கோளாறு என்று சொல்லிட்டு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறாங்களா என்னன்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறையில் இருக்கக்கூடியவர் தான். அவருடைய உடல்நிலையை எப்போதுமே கண்காணித்துட்டு இருப்பாங்க. ஆனால் திடீர்னு இன்னைக்கு வந்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்கன்னா அங்கே டாக்டர்களை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பரிசோதித்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன பிரச்சனை என்பதை பற்றி விரைவில் அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்லிருன்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை நாளைக்கு நீதிமன்றம் போய் ஆஜராவதுனால இது ஒரு வழக்கமான உடல் பரிசோதனை தான், அது சிறை கூடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி முழுசாக பண்ண முடியாது. அதனால் ஸ்டான்லி மருத்துவமனையில் போயிட்டு உடல் தகுதி எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு முழுமையாக பரிசோதித்து கொண்டு பிறகு சிறைக்கு வந்துடுவார், வழக்கமான ஒன்று தான், உடல்நல கோளாறுலாம் இல்லை அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் புதிய தலைமுறையில் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் நல கோளாறு என்று தான் போட்டாங்க. ஸோ நாளைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகின்றாரா இல்லை உடல்நல கோளாறு என்று சொல்லிட்டு மருத்துவமனையிலே மருத்துவம் பார்த்துக்கிறாரா என்பதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதோட காவல்துறையிலிருந்து அதிகாரப்பூர்வமான அறிக்கைகள் வரும், செந்தில் பாலாஜிக்கு என்ன உடல்நிலையில் கோளாறு என்று சொல்லிட்டு. அப்படி வந்ததுன்னா அதை நான் உடனே வந்து பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் செய்கின்றேன். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.